ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரொம்ப உன்னோட பாத துளியில உன் காலை யாராவது சிரசை வச்சுட்டு நீ அனுகிரகம் பண்ணிட்டா என்ன வேணும், மோட்சத்துக்கு போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் நீ கொடுக்குற. அதை தவிர உன்னோட பாதார விந்தத்துல வந்த புஷ்பங்கள்லாம் தான் தேவாதி தேவர்களோட மனைவி மனைவிகள்லாம் சூடிட்டு இருக்கா அப்படிங்கிறத அழகா அனுபவிச்சாரு. இந்த வாட்டி அப்படி நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணுவோமோ அதே மாதிரியே பண்றாரு பாருங்க. லக்ஷ்மி ஏன் வரமாட்டா இந்த ஸ்லோகம் கேட்டா? வாங்கோ என்ன ஸ்லோகம்னு பார்க்கலாம்.
सानुप्रासप्रकटितधयैः सान्द्रवात्सल्यदिक्तैः अम्बस्निग्धै अमृतलगरी लब्धसब्रह्मचर्यैः कर्मेधापत्रयविरसिते काटधप्तं क्षणं माम् आगिन्याक्लपितमनगैरार्द्रेत्येता कटाक्षैः।
இந்த ஸ்லோகத்துல என்னன்னா அழகான பாருங்க, சானுப்ராச பிரகிட பிரகிடதயை சாந்திர வாத்சல்ய திக்தைஹி, அதாவது அருட்பார்வை கொடுத்துட்டே இருக்கலாம் கண்டினியூஸா. ஒரு தடவை கொடுத்தா அதுக்கு மாதிரி கண்ணை மூடிட்டா இந்த பக்கம் திரும்பிட்டாலும் கிடையாதான். அவ கடாட்சம் அப்படிதானே. ஒரு தடவை அவ பார்க்க ஆரம்பிச்சிட்டா அந்த ஒரு தடவை பார்க்கறது தான் கஷ்டமா. அந்த ஒரு தடவை பார்த்துட்டா மீண்டும் மீண்டும் அந்த பார்வை பார்த்துட்டே இருக்கலாம். எந்த மாதிரி பார்வை? அப்படியே ஒரு அழகான ஒரு அருட்பார்வை. அந்த பார்வை எப்படின்னா நம்ம நம்மளோட குறையே பார்க்காதான். நீ அப்படி பண்ண, நீ இங்க நின்ன, நீ இதை சரியா ஸ்லோகம் சொல்லலை, அத்தை ஒண்ணுமே ப குற்றமே இல்லாத தோஷமே பார்க்காத அந்த கிருபா கடாட்சம், அதுதான் தாயாரோட பார்வை. ஏன்னா என்னைக்குமே அம்மா வந்து எப்ப பார்த்தாலும் குறை சொல்ல மாட்டா. அம்மாவுக்கு கொஞ்சம் பண்ணாலே ஒரு திருப்தியா இருக்கும். என் பையன் அது பண்ணானாக்கும், என் பையன் அவன் நல்லா தான் படிச்சான், டீச்சர் தான் மார்க் போடல, அவன் ரொம்ப சமத்தா தான் இருக்கான்னு பீத்திக்க அம்மா எவ்வளவு பீத்திப்பா பாத்தீங்களா? அவ தான் அம்மான்றது. நம்ம அம்மா மட்டும் என்ன குறைஞ்சவளா? அவளும் அப்படிதானா. நம்ம கொஞ்சம் பக்தி பண்ணாலே அந்த கடாட்சம் பார்வை கொடுத்துட்டே இருப்பாளாம், நம்ம தோஷத்தை பார்க்கவே மாட்டாளாம். அந்த அன்பு நிறைந்த பார்வை எப்படி இருக்குன்னா இங்கதான் தேசிகர் நிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அமுத க அடல் க அலைக்கு கிளாஸ்மேட் போல இருக்குதான் அது. அது என்ன ஒரு பாருங்க, அமிர்த இதுக்கு அம்பஸ்னிக் அமிர்தை சகரி லப்த சப்ரம்மச்சரியை. அதாவது அவதான் கிளாஸ் மட்டும். எதுக்கு கிளாஸ் மட்டும்னா அமுத அலைக்கு ஒரு கிளாஸ் மட்டும் இருக்குதான். இது அவளோட அன்பு பார்வை அப்படின்னு என்னது, நீங்க பாத்துறீங்களே பீச்சில் எவ்வளோ அலை அலையா வரும், அந்த எல்லாமே அவளோட பார்வை எல்லாமே கருணை அலையா.
அவருக்கு ஒத்து அவருக்கு அந்த அலையை பார்க்கும்போது நம்ம அந்த கடலோட நம்ம அமுத அலையோட கிளாஸ்மேட் மாதிரி தோணுதான். எப்படிதான் பாருங்க. அதுக்கப்புறம் சொல்றாரு, இங்கதான் ஒரே ஹைலைட்டு, கர்மே தாபத்ரே விரசிதே காட்ட தப்தம் க்ஷணம் மாம். அம்மா நான் என்ன பண்றேன், மூணு விதமான பாவத்துல வெந்து வெந்து கஷ்டப்பட்டு இருக்கேன். நம்ம சொல்லுவோம் தெரியுமா, நொந்து நூடுல்ஸா போறோம்னா சொல்லுவோம் இப்பெல்லாம் வருது. அவர் அந்த மாதிரி சொல்றாரு. அவர் அழகா சொன்னாங்களா, வெந்து போயிட்டு இருக்கோம். எதுல எப்ப பாரு வியாதிமா, உக்காந்தா எழுந்துக்க முடியல, எழுந்தா உக்காந்த முடியல, உபவாசமும் இருக்க முடியல, பட்னியும் இருக்க முடியல, சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்குது, ஒரு வேளை ஆக்காருன்னா தலையெல்லாம் கிட்டு கிட்டுன்னு சுத்துறது, பிபி சுகர் நம்ம தான் இருக்குது உடம்பு. நம்ம சொன்ன பேச்ச எங்கன்னா கேட்குதா? நம்ம உடம்பு கேட்கவே கேட்காது. அதுக்கு நல்லா பழக்கி விட்டோம். டைமுக்கு டைம் சாதம் போட்டு டைமுக்கு டைம் எல்லாம் பண்ணி, என்னைக்காவது ஒரு நாள் அந்த டைம் கிடைக்கலன்னா நம்மளை பார்க்கணுமே, எவ்வளோ ருத்ர தாண்டவம் ஆடுவோம். ஏன்னா அவ்வளோதான், அது படுத்துறது உடலை நம்ம அந்த லட்சணத்துல வச்சுட்டு இருக்கோம். ஒரு பக்கம் உடல், இந்த உடம்பை வச்சு நம்ம எப்படி பெருமாளை சேவிக்கிறது, எப்படி பெருமாள்கிட்ட போக முடியும்? எங்கேயாவது பச்சை பட்டினியெல்லாம் இருக்க முடியுமா நம்மளால? அந்த காலத்துல எல்லாரும் இருந்தாலே நம்மளால இருக்க முடியுமா? ம் இருக்க முடியும். ஆனால் நம்ம அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலை, அந்த உடம்பை அப்படியே வச்சுட்டோம். அது ஒரு பக்கமாக படுத்துறதா, இது தவிர புழு பூச்சி, அதுதான் நம்ம கொசுக்கடியெல்லாம் இருக்க புழு பூச்சி இதான். இதில் இந்த வேற நம்ம சும்மா உட்காந்த கூட அதுதான் வந்து கடிச்சிட்டு போயிட்டு இருக்கு. இதை வேற, இந்த இயற்கையான ஒன்று. இதை தவிர வேற என்ன இயற்கை சீற்றம். இந்த பிராணிகள்லாம் ஒரு பக்கம் நம்மளை படுத்துறது போறாதுன்ட்டு வியாதிப்படுத்துறது போடாதுன்னு இயற்கை சீற்றம் வேற இருந்தாப்புல இருந்து அங்கே பூகம்பம் இங்கே பூகம்பம், இங்கே தண்ணி இங்கே வெடிச்சு போச்சு, வானம் வெடிச்சு போய் தண்ணி கொட்டுறது, அந்த ஊரே முழுகி போச்சு. இந்த மாதிரி கஷ்டம் வேற. தண்ணி எக்கச்சக்கம், பால் கிடைக்கல, தயிர் கிடைக்கல, காய்கறி கிடைக்கல, இயற்கை சீற்றத்துல எவ்வளோ கஷ்டப்படுறோம். அம்மா முடியலம்மா, முடியவே இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம், வெந்து போயிட்டேன். நீ என்ன பண்ணணும்? மொத்தமா நான் அப்படியே வெந்து போக விடாத உன்னோட அமுத கடாட்சம் அந்த மழைய என் மேல கொஞ்சம் பொழியுமா ப்ளீஸ்மா. என்னை எப்படியா அந்த மழையில நினைச்சிடுமா, என்ன சொத்த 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 நினைச்சிடு. ஏன்னா எனக்கு அப்படி வெந்துன்னு இருக்கேன். நீ சாதாரணமா பொழியக்கூடாது, அப்படியே நீ பொழியிற பொழி நான் நனைஞ்சு தொப்பெல்லாம் ஆயிடணுமா, அப்பதான் அப்படியே எனக்கு ஜில்லுன்னு ஆனந்தமா இருக்குமா. அப்படி சொல்லும்போது ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்னு ஒரு சத்தம். என்ன சத்தம்? அந்த பையன் வரான் ரொம்பிட்டு, சாக்கு மூட்டை ரொம்பி போச்சு, இன்னொரு சாக்கு மூட்டை எடுத்துட்டு வரான். எதுக்கு? உங்களுக்கு ரொப்புறதுக்கு. உனக்கு ரொப்பிட்டு ஏழியோ அம்பாலே நிறுத்து, பட்டு நிறுத்திட்டாவ. தங்கம் கொட்டுறது. ஏன் நீ எடுத்துட்டு போயிட்டல, உங்களுக்கு எனக்கு நாளைக்கு ஸ்லோகத்துல நான் என்னவோ கேட்டுக்கிறேன்ட்டு. நாளைக்கு என்ன ஸ்லோகத்துல கேட்க போறார் அவர்? நான் பணம் காசா கேட்க போறாரு நம்மள மாதிரியா? அப்படியே எடுத்துன்னு இன்னும் நாலஞ்சு கொண்டு எடுத்துன்னு போவோம். கொடுக்கவும் மனசு விடாது, வச்சுக்கவும் பயம், அந்த மாதிரி ரொம்ப அல்லாடுவோம். ஆனா தேசிகர் இல்லையா, எப்பேற்பட்ட மகான் அவர், நமக்கெல்லாம் கிடைச்ச பெரிய பொக்கிஷமாச்சே. நம்மெல்லாம் அவரை தான் ரோட் மாடலாக எடுத்துக்கணும், பெரிய பெரிய பணக்காரர்களெல்லாம் எடுத்துக்க கூடாது.
இவரை தான் எடுத்துட்டா தான் நம்ம லைஃப், நம்ம ஜென்மம் சாபல்யமா ஆகும், பிறந்ததுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அந்த மாதிரிங்க டக்குன்னு நிறுத்துன்ட்டார் அமுத. போ உனக்கு போறோம் இல்லை நிறுத்துமான்னு அவரும் நிறுத்திட்டார். நிஜமாவே நடந்தது. தயவு செய்து இது வந்து இட்டு கட்டின கதையெல்லாம் கிடையாது. கோவில்ல இப்பயும் நம்ம சித்திரம் வரைஞ்சி வச்சிருக்கு, அதை மறந்துடாதீங்க, போய் பாருங்க நீங்க. அப்பேற்பட்ட ஒரு பக்திமான் நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. அவர் செவிச்சார், கொடுத்து வச்சோம். நம்ம இதை படிக்கிறோம், நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சோம் பாருங்க. நம்ம கிட்ட மகாலட்சுமி கடாட்சம் இருந்தால் தான் இந்த மாதிரி இந்த கண்ணு ஸ்லோகத்துக்குலாம் நமக்கு ஆப்பிடும் கண்ணில். இல்லைன்னா வழக்கம் போல சாப்பிட்றதும் திங்கிறதும் போகிறதும் வர்றதும் டிவி பார்க்குறதும் இப்படியே நம்ம லைஃப் அப்படியே அமைச்சிடும். என்னவோ பெருமாளோட கிருபா கடாட்சம் நம்மளை அப்படிலேருந்து பிரித்து இப்படி இழுத்து இதுல எல்லாம் நம்மளை பார்க்குற மாதிரி பெருமாள் பண்றார். இது நம்ம பண்ற பாக்கியம், நம்ம செய்த பாக்கியத்தை தவிர வேற என்னன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல ஜெய் மாம் லக்ஷ்மி, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அல்லது உங்களோட கமெண்ட் எழுதுங்கோ. வழக்கம் போல சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லலை. இப்போ இவர் அமுத மழையை நம்ம யூடியூப் கடலை முழுக்க அடிக்கக்கூடாது இல்லையா? அப்புறமா யாரும் தேடி யாருக்கும் கிடைக்காது, எங்கேயோ ஒரு மூலையில போயிருக்கும். அந்த மாதிரி போக விடலாமா? கண்டினியூஸாக அது லிங்க் அமுச்சுட்டு இருந்தாலும் அப்படியே சுற்றி நாலு பேருக்கு அது கிடைக்கும் இல்லையா? அவர் கஷ்டப்பட்டு பாடினதை நாலு பேர் அனுபவிக்கிறதுக்கு தானே இல்லையா? நம்ம அதை கண்டிப்பாக பண்ணலாம். ஆத்ம நண்பர்களே, வழக்கம் போல் அது உங்களோட கடமை தான். நீங்கள் மட்டும் பாடிக்காதீங்க, நிறைய பேருக்கு அமுச்சு வைங்கோ. உங்களுக்கு தெரியும் இல்லையா, கஷ்டப்படாதவா யாரு, பணம் வேண்டாதவா யாரு, நம்மள மாதிரி வெந்து போகாதவா யாரு இல்லையா? நம்மளும் அப்படித்தானே வெந்து போய் வெப்பத்துல தானே இருக்கோம். அத்தனை பேருக்கு அமுத மழை தேவைப்படுறது இல்லையா? அது நீங்க தானே கொடுக்கணும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.